இப்போ நான் பார்க்குறேன் நம்ம ஊரில் பல பெண்கள் இந்த இடத்துலலாம் குத்திக்கிற, இந்த காதுக்கு கீழே இங்கே, அப்புறம் இங்கே இங்கே கழுத்தில். சரி, அது அது ஃபேஷன்னு நீங்கள் குத்திக்கிறீங்க. ஆனால் அந்த காலத்தில் ஒரு அக்யூ பாயிண்ட் எங்கேயோ அங்கே தான் குத்தினாங்க அப்படின்னு அந்த தமிழ் நூல் சொல்லுது. என்ன பண்ணுவாங்களாம், குறிஞ்சி நிலத்தில் கிடைக்கிற மஞ்சள் மஞ்சளை எடுத்து தோலையெல்லாம் நன்றாக கழுவி சீவி விட்டு அம்மியில் வைத்து அரைப்பார்கள். இந்த அகத்திக்கீரையை இலையை உருவிட்டு அதையும் வச்சு மஞ்சளையும் அந்த அகத்திக்கீரை இலையையும் வச்சு மையாக அரைப்பார்கள். அரைத்ததை எடுத்து ஒரு சுத்தமான துணியில் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அதை ஒரு தட்டில் வைத்து எரிப்பார்கள். அப்படியே கறி தூள் வரும்ல, அதை வஸ்திர காயம் பண்றது அப்படின்னாக்கா ரெண்டு பேர் அந்த துணியை பிடிச்சுக்கணும். அதில் இந்த பொடியை போட்டு இப்படி விரலால தேய்ச்சுட்டே இருக்கும் பொழுது நல்ல அப்படியே மென்மையான பொடியாக கீழே விழும். அந்த பொடியை எடுத்து பத்திரமா வச்சுப்பாங்க. இந்த பொடி தான் நமக்கு இங்க். அப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஒரு தட்டில் போட்டு, இப்போ அவங்கெல்லாம் அப்போல்லாம் பச்சை குத்துலியாமோன்னு வருவாங்க. இப்போ அம்பி பொலியலியான்னு வராங்கல்ல, அந்த மாதிரி பச்சை குத்துலியாமோ அப்படிம்பாங்க. அவள் இடுப்பில் குழந்தையும் கட்டிட்டு வருவாள். அந்த குழந்தைய அங்கே படுக்க போட்டுட்டு என்ன பண்ணுவாளாம், தண்ணி எடுத்து ஒரு தட்டில் அவள் வச்சிருக்கிற அந்த அகத்தி பொடி இருக்கே, அகத்தி மஞ்சள் பொடியை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு ஊசி நம்மக்கிட்ட வெந்நீர் கேட்பாளாம். இது நான் எங்கள் சொந்தக்காரங்கள்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கேட்டது. வெந்நீர் கேட்டு அந்த வெந்நீருக்குள்ளே அந்த ஒரு ஊசி கொண்டு வந்திருப்பா. அந்த ஊசியை வெந்நீரில் போட்டு வச்சுட்டு, எதுவுமே மஞ்சள் இருந்தாக்கா அது கிருமி நாசினி தானே. அந்த ஊசியை நம்மக்கிட்டேயே சுத்தமாக ஒரு துணியை வாங்கிட்டு அந்த அகத்தி மஞ்சள் பொடியில் தண்ணி குழச்சி வச்சிருக்கால அதை வச்சு, உனக்கு என்ன தேள் வேணுமா பாம்பு வேணுமாம்பா. இல்லை எனக்கு கோலம் போரும், சின்னதாக பெருசா, எனக்கு சின்னதாக போடு அப்படின்னாக்கா இங்கே ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு வச்சு மிட்டாய் பொட்டலம்னு ஒரு கோலம் உண்டு. அதுதான் நான் ஜாஸ்தி பார்த்துருக்கேன். அதை வந்து அப்படியே இழுக்க மாட்டா, குத்திண்டே வருவா. சக்க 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 சக்கன்னு அந்த கோடு எப்படி போடணுமோ அதில் ஊ ஆ ஊ அம்பாங்க, வலிக்கும். நாளை பின்ன அழியாமல் அந்த கோலம் இருக்குங்கிற ஒரு ஆசையில் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு அதை அப்படியே இது பண்ணிடுவாங்க. அப்புறமா அவள் என்ன பண்ணுவா, இதை ஒன்றும் செய்யாத அப்படியே விட்டுரு, அப்புறமா கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி கழுவி விட்டுரு அப்படிம்பாங்க. இதுவே குத்தியே வலிக்கும், அதில் வெந்நீரையும் விட்டால் ஆன்டிசெப்டிக். அதுக்கு தான் அவள் சொல்லுவாள், அந்த வெந்நீரை ஊற்றி கழுவி விட்டுரு அவ்வளவுதான் அப்படிம்பாங்க.